ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ இருக்கிற எல்லா சூழ்நிலையும் நல்லபடியாக மாறணும். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே சுத்தமாக நல்லவரே இல்லை. அவர் வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட நாடகம் நடிப்பார். அது மாதிரி தான் நம்ம ரேவதி அம்மா கிட்ட ஏதோ ஒரு வேலை நடக்கணும் அப்படின்றதுக்காக இவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் இவங்க ஏமாறுறதுக்கு தயாராக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, அவங்க ஏமாறுறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறுநாள் மறுபடியும் நம்ம இவங்க கோவிலுக்கு போகிறாங்க. இந்த ரேவதி அம்மா அவங்க பின்னாடியே வந்தால் நம்ம எஸ்எஸ்கேவும் மறுநாள் வந்து அதே கோவிலுக்கு வருவாங்கன்னு ஏற்கனவே தெரியும். அதனால் அவங்களும் வந்திருக்காங்க. வந்தவங்க ரேவதி அம்மா கிட்ட பேசுகிறாங்க. பின்னாடியே போன நம்மளுடைய இலக்கியாவும் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து அவ்வளோ ஒன்றும் நல்லவன் கிடையவே கிடையாது. எஸ்எஸ்கே எவ்வளோ பெரிய ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்றது எல்லாமே இவங்களுக்கு தெரியும். அதனால் இவங்க வந்துக்கிட்டு அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு பெரிய உண்மையே தெரிய வருது, எஸ்எஸ்கேவோட வில வில்லத்தனம் எல்லாமே. ஏன்னா ஆறு மாதத்தில் சாவ போகிறேன், அதனால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதுவும் தாட்சாயணியோட உதவியோட தாட்சாயணிக்கிட்ட சொல்லிவிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், ஊர் அறிய நான் வாழ போகிறேன், இந்த ஆறு மாதத்தில் உன்னை மகாராணி மாதிரி வாழ வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதும் ஆறு மாதத்தில் சாவ போகிறானே அப்படின்றதுனால ரேவதி அம்மாவும் மனசு இறங்கி வந்துடுறாங்க. அதனால் இவங்க வந்துக்கிட்டு அது யார்கிட்டையும் சொல்லாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு இதை வீட்டில் சொன்னோன்னா கண்டிப்பாக யாரும் ஒத்துக்க போகிறதில்ல, அதனால் நம்ம இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது, எதுவுமே இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்கள விடுற மாதிரி இல்லை. பூஜா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸை கொடுங்க, இல்லை உங்கள் வீட்டோட இதை சொல்லுங்கள், நான் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, ஆனால் ஜானகி ஒத்துக்கவே இல்லை. இல்லைங்க மேடம், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் வந்து எப்படியோ ஒன்று போய்க்கிறேன், ஏன்னா வீடு பக்கம்தான், நீங்கள் எதுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, எனக்கு கஷ்டமா, நீங்கள் என்னுடைய மில்லில் வேலை செய்கிற லேபர், உங்களுக்கு உதவி பண்ணாமல் நான் வேறு யாருக்கு உதவி பண்ண போகிறேன், உங்களுக்கு உதவி பண்ணாமல் போயிட்டால் எனக்கு அதுவே என்னுடைய மனசாட்சி கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்களுக்கு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க நம்ம ஜானகி. ஆனால் எதுக்குமே இந்த பூஜா வந்துக்கிட்டு அசர மாதிரி தெரியல, நான் விட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. அதுக்கப்புறம் காரில் ஏறி பாதி தூரம் போயிட்டுருக்காங்க. திடீர்னு இந்த அஞ்சலி இருக்கா இல்லையா, பைத்தியக்கார செடி எந்த பக்கம்ந்து வந்தானே தெரியல, பூகம்பம் மாதிரி வந்து கார் முன்னாடி விழ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்காக இறங்குறாங்க. கண்ணு தெரியல, ஒரு ஆள் வர்றது கூட தெரியாமல் மோத வரீங்க அப்படின்னு சொன்னதும், யாரா அவன் நம்மளவே எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போய் பார்த்தா ஜானகி பெரிய ஷாக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி இருக்குச்சு இந்த அஞ்சலி இருக்காளே, இவளுக்கு ஏற்கனவே பூஜாவை தெரியும். அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக. அது தெரியாமல் இந்த ஜானகி வந்துட்டு ஐயோ இவகிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்க, ஆமாம் இவங்களை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இவங்க தான் என்னோட அத்தை அப்படின்னு சொல்ல, என்னடி அத்தை சொத்தானிட்டு இருக்க, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, எங்களை சொத்து பத்து எல்லாத்தையும் முடிக்கிட்டு வெளியே அனுப்புனியே, அப்போ சொல்லியிருக்கணும் நான் உன்னோட அத்தைன்னு சொல்லிட்டு, இப்போ வந்து சொல்கிறதெல்லாம் நடிப்பு நாடகம், இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நான் வந்து உங்களை அத்தைன்னெலாம் சொல்ல, நீங்கள் என்ன எங்கள் ஃப்ரெண்டு பூஜா கூட வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னது உன் ஃப்ரெண்டா, உன் ஃப்ரெண்டாக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு உதவி பண்ணவங்கள நான் வந்து என்றைக்கும் மறக்க மாட்டேன், உன்ன மாதிரி கேடுகட்ட எண்ணத்தோடு இருக்கிறவங்கள தான் நான் மன்னிக்க மாட்டேன், இவங்களெல்லாம் நான் எதுக்கும் கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, இவங்க எப்படி உன் கூட அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கேட்க, அதுவா இவங்க என்னோட மில்லில் வேலை பார்க்குறாங்கன்னு என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்றதும், அப்போது உனக்கு கௌதம் குரூப் ஆஃப் கம்பெனி தெரியவே தெரியாதா, அந்த குரூப் ஆஃப் கம்பெனியோட ஒன் அண்ட் ஒன்லி ஓனர் கார்த்தியோட ஒய்ஃப் தான் நான், இந்த கம்பெனி எல்லாமே கௌதம் பேரில் தான் இருந்துச்சு, ஆனால் கௌதம் வந்து யார் என்னன்னே தெரியாததுனால தான் அவர்கிட்ட இருந்து எல்லா சொத்தையும் பிடுங்கி நாங்கள் இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொன்னதும் தூக்கி வாரி போட்டால் நம்ம ஜானகி ஐயோ நம்மளை வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ, நம்ம பையனுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக அவங்க மைண்டில் ஓடிட்டுருக்கு, என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இவங்களுடைய ஹார்ட் பீட் துடிக்கிறது நிற்கவே இல்லை, என்ன தான் நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இந்த ரேவதிக்கு தாட்சாயணி இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன ஏதுன்னே புரியல. ஆனால் இவங்களுக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்தா நம்ம கௌதமுக்கு என்னடா இது, நம்ம அம்மாவுக்கு ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கு, ஆனால் அவங்க எதையும் அட்டன் பண்ணுற மாதிரி தெரியல, என்னவா இருக்கும், யாருக்கு பயப்படுறாங்க, கொஞ்சம் ஒரு பதட்டமாக இருக்காங்க போலே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு சரியான ஒரு இது. ஆனாலும் அதை கேட்க முடியாமல் நின்றுட்டுருக்கு. அந்த நேரம் பார்த்து நம்ம தாட்சாயணி ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட பேசணும், நாளைக்கு கோவிலுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னதும், என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல, முக்கியமான விஷயம் நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, கௌதம்க்கு ஒரு பக்கம் டவுட் வந்துடுது, இவங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு டென்ஷனாக இருக்குது, ஐயோ நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.